ஜஸ்ட் இமேஜின், நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ஷாப்பிங் பண்ண போகிறீங்க. ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி வர்றப்ப அந்த ரோடு எம்டியாக இருக்குது. ரோடு மட்டும் இல்லாமல் அந்த ஊர்லேயே எந்த ஒரு மக்கள் இல்லாமல் நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க. அப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? இந்த மாதிரிலாம் நடக்கும்னு கேட்டிங்கன்னா எஸ், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. எப்படி திடீர்னு ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ள அத்தனை பேர் காணாமல் போனாங்க, அவங்களுக்கு என்னதான் நடந்துச்சு, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் Zone and welcome to T-Zone. இது சரியா 1983 அப்ப ஜான் என்பவர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவருடைய வீட்டில் ஃப்ரீயா விண்டோ வழியா ரோட்ல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்திருக்காரு. அது ஈவினிங் ஒரு 5 o'clock இருக்கும். விண்டோ வழியா பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு மிகப்பெரிய ட்ரக் அது வழியா வருது. இவரோட வீட்டுக்கு முன்னாடி வர்றப்ப திடீர்னு பிரேக் டவுன் ஆகி அந்த ட்ரக்கும் கவுழ்ந்துருது. அந்த ட்ரக்ல இருந்து ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லோட ஒரு திரவம் ஒண்ணு கீழே கொட்டுது. அதுல இருந்து ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வெளியே வருது. இதை பார்த்த மக்களும் கிட்ட போய் அந்த திரவம் எப்படி இருக்கு, எதனால இதுல இருந்து இவ்வளவு மோசமான வாடெல்லாம் வருதுன்னு பார்க்க போறாங்க. அந்த திரவத்துக்கு கிட்ட போன மக்கள் எல்லா பேரும் வித்தியாசமா மாற ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஜான் வீட்டுக்கு பின்னாடி ஒரு அடர்ந்த காடு இருக்கு. அந்த காட்டுல இருந்து ஏகப்பட்ட விலங்குகள் இந்த ஸ்மெல்னால வெளியே வந்து இந்த திரவத்துக்கு மேல நடந்து விலங்குகள் எல்லாமே ஒரு வித்தியாசமா நடந்திருக்கு. இதெல்லாம் கவனிச்சு பார்த்த ஜான் அவருடைய வீட்டுக்கு உள்ளே உட்காந்துருக்காரு, வெளியே வரவே இல்லை. 5 நிமிஷத்துக்கு மேல அந்த விலங்குகள் எல்லா பேரும் வித்தியாசமா நடந்துறதும் இல்லாம அங்கிருந்த மக்கள் எல்லா பேரையும் தாக்கிட்டு திரும்பியும் காட்டுக்குள்ளே ஓடி இருக்கு. அங்கிருந்த மக்கள் எல்லா பேரும் காயமடைஞ்சு ஜாம்பியா மாறிட்டாங்க. ஜாம்பியா மாறின மக்கள் பக்கத்துல இருந்த வீடுகளுக்கும் கடைகளெல்லாம் புகுந்து அங்க யார் யார் இருக்காங்களோ எல்லா பேரையும் கடிச்சு ஜாம்பியா மாத்துறாங்க. இதெல்லாம் கவனிச்சு பார்த்து பயந்து போன ஜான் அவருடைய வீட்டுல உள்ள எல்லா டோர் ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு வீட்டுக்குள்ள போய் உட்கார்றாரு. ஜானோட வீட்லயே வந்து ஜானோட வீட்டு மேலேயே ஏறுறாங்க. கதவை உடைக்க ட்ரை பண்றாங்க. என்னதான் ஜானோட வீடை உடைக்க ட்ரை பண்ணாலும் அவங்களால உள்ள வரவே முடியல. ஒரு நாள் ரெண்டு நாள்ல கிட்டத்தட்ட 3 நாளைக்கு மேல ஜான் வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காரு. 3 நாளைக்கு மேல சத்தம் எதுவும் கேட்காதனால வெளியே போலான்னு கதவை ஓபன் பண்றாரு. ஓபன் பண்ணி பார்த்தா அந்த ஜாம்பியல் எல்லா பேரும் ஜானோட வீட்டுக்கு வெளியே தான் நின்றுருக்கு. ஏன்னா அந்த தெருவில் இருக்க எல்லா பேர்த்தையும் ஜாம்பியா மாத்தி ஜானை மட்டும்தான் ஒன்னும் ஜாம்பியா மாத்தாமே இருந்திருக்கு. சொல்லப்போனா அந்த ஊர்ல இருக்க எல்லா பேரும் ஜாம்பியா மாறி அந்த வீட்டுக்கு வெளியே தான் நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில நீங்க இருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. திரும்பியும் ஜான் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல வீட்டுக்குள்ளேயே இருந்து வெளியே போறாரு. அப்ப அங்க ஜாம்பியல் எதுவுமே இல்லை. ஆனா போன ஜான் திருப்பி வரவே இல்லை.
இவருக்கு என்னாச்சு, இவர் எங்க போனாரு, அந்த ஊர்ல இருந்த ஜாம்பி எல்லாம் எங்க போச்சு, இதை பத்தி எந்த ஒரு தகவலும் குறிப்புகளும் இதுவரையுமே கிடைக்கவே இல்லை. இது ஒரு மர்மமாகவே இன்னைக்கு வரையுமே இருந்துட்டு தான் இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ஜோன். நன்றி.